ஓம் நமச்சிவாயா. விதியை மாற்றி எழுதப் போகும் மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கான ராஜயோகம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அடுத்த 10 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் நிலையான நோக்கமும் நிதானமான முயற்சியும் கொண்டவர்கள். அவர்கள் நினைத்ததை அடைய முயற்சிக்கிறவர்கள் மட்டுமல்ல, அடைந்து காட்டுபவர்களும் அவர்கள்தான். அடுத்ததா ஒரு குடும்பத்திற்கோ ஒரு நிறுவனத்திற்கோ இவர்கள் தூணாக இருப்பார்கள். அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் மேலே செல்லும் விருப்பம் அவர்களிடம் நிறைந்திருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வேலை எளிமையாக முடிய வேண்டும் என்றால் மகர ராசிக்காரர்களை அனுப்புங்கள். அவர்கள் அதை திட்டமிட்டு முடித்து காட்டுவார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி காணும் வகையில் தங்களை கட்டுப்படுத்தக்கூடிய கடின உழைப்பாளிகள். அவர்கள் ஒருமித்த நோக்கத்துடன் சகிப்புத்தன்மையுடன் ஒவ்வொரு படியையும் பரிசீலித்து ஏறக்கூடியவர்கள். இதனால்தான் அவர்கள் எப்போதும் உயரம்தான் நோக்கம் என்பதை காட்டுகிறார்கள். இவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றனர் என்றால் நீங்கள் நிச்சயமாக ஓர் ஆசீர்வாதம் பெற்றுள்ளீர்கள் என்றே சொல்லலாம். அதேபோல் கிரகங்களின் மாற்றத்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை மகர ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். உறவுகளில் மேன்மை காணப்படும். குரு பகவானின் பார்வை இருப்பதால் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கும். பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். சுப விரயம் செய்து மகிழ்வீர்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வீட்டிலும் சமுதாயத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குருவின் 9ஆம் பார்வை அடுத்த ஆண்டு வரை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வார்த்தைகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். யாரிடம் பேசினாலும் இனிமையாகவும் கனிவுடனும் பேசுவது நன்மை பயக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட, கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏன் இந்த திடீர் அதிர்ஷ்டம் என்றால், ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். அந்த வகையில்தான் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம். குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கூட இங்கே பார்க்கலாம். அதேபோல் ராஜயோகம் அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிறியதாக மயக்கம் வந்தால் கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அபாயமும் உள்ளது. உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். மேலும் அடுத்த 10 நாட்களுக்குள் கொஞ்சம் பொறுமையுடன் எல்லா விஷயங்களிலும் இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோருடன் மிகுந்த அன்பாக இருக்க வேண்டும். அவர்களிடம் வாக்குவாதம் செய்வது, கோவப்படுவது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் பிள்ளைகளிடம் மிகுந்த ஆராய்ச்சிகளை செய்யாமல் இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். வேகமாக ஓட்டுவது, செல்போன் பேசிக்கொண்டே வாகனத்தை இயக்குவது போன்றவை பெரும் பாதிப்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
தொழில் விஷயங்களில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பாதிப்புகள், சவால்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்க வேண்டும். அதே போல பிறர் குடும்ப விஷயங்களில் நீங்களும் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த உஷாராக இருப்பது நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு செய்வது மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தெய்வ வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்து வந்தால் நீண்ட காலமாக இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். உடல்நல குறைபாடுகளால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். நிதி நிலைமை வலுப்பெறும். ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபமும் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்து வருபவர்களுக்கு கடின உழைப்புக்கான முழுமையான பலன்களும் கிடைக்கும். அதேபோல் எதிர்பாராத வழிகளில் பணம் சேர வாய்ப்புகள் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளால் தவித்து வருபவர்களுக்கு கஷ்டங்கள் தீரும் காலம் நெருங்கி உள்ளது.